ஸ்ரீ ஸ்ரீரே சதயாபாத்திரம் தீபக்தியாதி குணானவம் யதீந்திர பிரணவம் வந்தே ரமேஜா மாதரம் முனிம். ரமேஜா மாத்திரு யோகேந்திர பாதரேகா மயம் சதா ததா யத்தாத்ம சத்தாந்த ராமானுஜ முனிம் பஜே. அன்னவயற் புதுவை ஆண்டாளரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள். நற்பாமாலை பூமாலை சூடி கொடுத்தாளை சொல்லு. சூடி கொடுத்த சுடற்கொடியே தொல்வாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடினே வேங்கடவர்க்கென்னை விதி என்ற இம்மாற்றம் நாங்கடவா வண்ணமே நல்கு. மாலை பெண் மாலை பெண் எதிராசனுக்கு இளைய பெண் பெண்கள் மாணிக்க மரகத பெண் வடிவொப்பில்லாத பெண் பாவிக்கு ஒணாத பெண் பண்டமிழ் பாடவல பெண் வேலைப்பெண் மறுவாய் கேசர்க்கு மோகப்பெண் விண்டு சித்தன் பெற்ற பெண் வில்லிபுத்தூர் குழு தானவென பெண் புத்திக்கு வித்தாம்பெண் நீயல்லவா. ஆலை கரும்பினின் சாற்றை விட்டாற்றற அருந்தி கருங்கமுகன அனைத்துலகும் என தெங்கின் முப்புளை க காய்விழ அடர்த்து தடத்தின் மூழ்கி சேலை பழித்த விழி மாலைக்கு முன்மகளிர் செழுமுலை குங்குமமுடன் செம்மேகம் என்னவரு மென்மோதி மிகுபுகழ் திருமல்லி வடநாடியே. ஆண்டாள் திருவடிகளே சரணம். சென்ற பாட்டிலே பறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்துண்போம், அது மாதிரி தங்களுடைய இயலாமையை தங்களுடைய ஆற்றாமை வெளிப்படுத்தி இவை எல்லையற்றாவற்றை நீ கணிசியாமல் எங்களோட நீ கூடி பரமாற வேணும் என்று விண்ணப்பித்தார்கள். இந்த சிற்றஞ்சிறுகாலே பாசுரம் பல பாட்டுக்களாலே தங்களுக்கு ஒரு பறை உள்ளதாக சொல்லி போந்தார்களே, தங்களுடைய ஆனந்தத்துக்காகவே அன்றோ என்னும் அரும்பொருளையும் அறிவிக்கிறார்கள். உந்தன்னோடு உற்றமேயாவோம் உனக்கே நாம் ஆட்சிவோம் என்னும் அடியிலே அறிவிக்கிறார்கள். நம்மாழ்வார் எம்மா வீட்டு திறமும் செப்பம் என்று தொடங்கும் திருவாய்மொழியிலே தனக்கேயாக எனை கொள்ளும் என்று பகவத் கைங்கரியத்தின் நிலையை அறிவித்து விட்டு அதன் எல்லை நிலமான பாகவத கைங்கரியத்தை நெடுமார்க்கருமை என்னும் திருவாய்மொழியிலே அரசந்தித்தார். இவர்கள் ஒருவரை ஒருவர் எழுப்பும் பாட்டுகளிலே பாகவத கைங்கரியத்தின் பெருமையை அறிவித்து அது நிலை நிற்பதற்காக இப்பாட்டிலே அதற்கும் அடியான பகவத் கைங்கரியத்தின் நிலையை நிர்ணயிக்கிறார்கள். பகவானையே உபாயமாக பற்றினார்க்கு சவ சவஸ்பர்சம்போலேயும் நீச்சஸ்பர்சம்போலேயும் விட வேண்டியவை இரண்டு.
அவையாவன சாத்திய உபாயங்களான கர்மயோகாதிகளின் நன்மை ருசி வாசனைகளும் சித்த உபாயமான பகவானை பற்றுவதாகிற சீகாரத்திலே உபாயத்துவ புத்தியும் தூயமாய் வந்தோம் தூயமாய் வந்து நாம் என்ற அடியிலேயும் சொல்லப்பட்ட இரண்டு அசுத்திகளின் அபாவமும் செல்லப்பட்டது, விவரிக்கப்பட்டது. இவ்விரண்டு அசுத்திகளாக தன்னை பேசிட்டே பேசலால் பெருமை ஒன்றுணரல் ஆகாது. ஆசற்றார் தங்கட்கல்லால் அரியர் ஆவானு வல்லன் பேச பேச மாசற்றார் மனத்துடானை வணங்கினாம் இருப்பதல்லால் பேசத்தான் அவதுண்டோ பெதை நீ நீ சொல்லாய் என்றும் மாசற்றார் என்றும் மாசற்றார் என்றும் அழைத்தார் தொண்டரடிப்பொடியாழ்வார். சர்வதர்மான் சந்திரனாய சர்வகாமாச சந்தியஜ்ய என்ற அர்த்தம் உரைக்கப்படுகிறது. சிற்றஞ்சிறுகாலையை வந்து சிறு பெண்கள் எழுந்திருக்க மாட்டாத விடியற்காலையிலேயே வரும்படி என்றா எங்களுடைய பிராபியத்துவரை. பிராமிய முகூர்த்தே சோத்தாய சிந்தையேதாத்மனோ ஹிதம் ஹரிர் ஹரி ஹரி வியாகரோத் வைஷ்ணவே புமான். வைஷ்ணவன் பிராம முகூர்த்தமாகிற விடியற்காலையிலே எழுந்து தனக்கு நன்மையை சித்திச்ச கடவதான ஹரிர் ஹரி ஹரி என்ற நாமத்தை ஏழு தடவை உச்சரிக்க கடவன் என்கிறபடி பகவத் விஷயத்திலே அன்வயிக்கத்தக்க சத்துவ பிரதானமான காலத்திலே என்றும் சொல்லலாம். நாரணனை கண்டேன் பகற்கண்டேன் என்று சொல்லப்படுகிறது என்றோ மார்கழி திங்கள் என்கிற ஒரு மாசமும் மதி நிறைந்த என்கிற ஒரு பட்சமும் நன்னாள் என்கிற ஒரு நாளும் சிற்றஞ்சிறுகாலே என்கிற ஒரு வேளையும் இப்படியெல்லாம் சத்வோத்தரமாயிருக்கும்படி யாத்திருச்சிகமான நேர்பட்டபடியன் வெட்ட வெளிச்சம் என்றா போல சிற்றஞ்சிறுகாலே என்பது சாதி பேச்சு. செங்கல் பொடிக்கூரை வெண் வெண்பல் தவத்தவர் என்ற இடத்திலே தாம் அவர்களும் உணரும் காலை வேளையை சொல்லிற்று. ஆட்சியர் மற்றுவிட்டால் பிழைக்க ஒண்ணாதிருக்கை. இந்த பக்கம் இருக்கிற பெரிய வடை. ஓசைப்படுத்த என்ற விடத்திலே இடைச்சியர் தம் தொழிலே ஈடுபடும் சிறுகாலையை சொல்லிற்று. அதற்கும் முன்னே இவர்கள் எழுந்தார்களாகையாலே சிற்றஞ்சிறுகாலே என்கிறார்கள். காலை நன் ஞானத்துறைந்தபடி என்று ஞானத்துறையிலே குளிக்கத்தகுந்த சமயம் இதுவே என்று ஆழ்வாரும் நிச்சயித்தார். தங்களுடைய விசேஷ துக்கமாகிற பிரிவாகிற துக்கமாகிற இருளை போக்கிக் கொண்டு விரியும் கதிரே போல்வானால் அவன் முகங்காட்டிய போதாகையாலே இதுவே காலை என்று சொல்ல தகுந்தது. நீ எங்களிடம் வரவேண்டியிருக்க நாங்கள் உன்னிடத்தில் வந்தோம். தன்னை குறித்து நாலடி நடப்பாரை கண்டு நெஞ்சு புண்படும்படி என்றோ இவன் எழுதும் என்னும் இதுவும் மிகையாகவும் அஞ்சலியும் ப பரமாகவும் ஒரு நம உக்தியும் பூயிஷ்ட ஆகும் என்றோ இவனுக்கு இருப்பது. வந்து செய்யத்தகாதனவற்றையும் செய்யும்படி தூண்டும் ஆற்றாமை இருக்கும்படி தாங்கள் விரும்பும் பிராபியத்தின் வைலட்சண்யம் வழியெல்லா வழியிலும் செல்ல தூண்டுகிறது இவர்களை. உன்னை சேவித்து அப்படி வருவதோடு நின்றோமோ? சேவியரான நாங்கள் உன்னை சேவிப்பதன் மூலமும் புண்படுத்தினோம். வந்து உன்னை சேவித்து ச சர்வாதிகோ திருத்வா சமேத்யா உன்னை நாங்கள் வந்தடைந்தோம். உன் பொற்றாமடியே போற்றும் பொருள்கேளாய், பொன் போலே உயர்ந்ததாய் அழகியதாய் தாமரை போலே மிருதுவானதாய் சுகந்தமானதாய் மதுசந்தியான உன்னுடைய திருவடிகளின் கீழே இருந்து போற்றும் அர்த்தத்தை கேட்பாயாக. வந்து உன்னை சேவித்ததுடன் நிற்கக்கூடியதோ எங்கள் ஆற்றாமை. சர்வஜனான உன்னையும் தட்டி எழுப்பி விண்ணப்பிக்கும்படி செய்தென்றோ அது தொடைதட்டி எழுப்புகிறார்கள். உன் அடிக்கு ஓற்றும் உன்னுடைய சொரூப குணாதிகளை போற்றுகிறோம் அல்லோம். சுபாசிரயமான உன் திவ்யமங்கள விக்கிரகத்திலும் மற்ற அவயவங்களை போற்றுகிறோம் அல்லோம். சேஷபுதரான எங்களுக்கு தாரக போஷக போக்கியமான திருவடிகளை போற்றுகிறோம். அடியே போற்றும், நீ முடியை போற்றச் சொன்னாலும் மாற்றோம், அடியே போற்றுவோம். மிகவும் நிர்பந்தப்பட்ட போதிலும் லக்ஷ்மணன் யௌவராஜ்ய அபிஷேகத்துக்கு இசைவாத இசையாத அளவிலே முடிசூடுவாரை உபேட்சித்து அடிசூடும் அரசையே அபேட்சித்த இளைய பெருமாளைப் போலே அடியோம் போற்றும் அடியோமோடும் நின்னோடும் என்று பெரியாழ்வாரைப் போலல்லாமல் அடியையே போற்றும். அடியார்க்கு அடியிலிருந்து அடியொழிய வேறுண்டோ? ஏராளும் இறையோனும் திசைமுகனும் கூறாளும் திருவுடம்பன் என்கிறபடியே ரஜஸ்தம பிரசுரர்கள் கூறு போட்டு கொண்டு கிடக்கும் பக்கமெல்லாம் பார்க்கவும் மாட்டோம். உன் பொன்னடி போற்றும் பொருள்கேடாய், உன் பொன்னடியே போற்றும் பொருள்கேடாய்.
பிழைக்க விட்டால் பிழைக்க உண்ணாதிருக்கை அது பொன்னடியாகில் கடினமாய் கந்தரகிதமாய் ரசவிஹீனமாய் இருக்குமோ எண்ணில் அப்படி இருக்காது. மார்த்தவத்திலும் மனத்திலும் மது பொழிவதிலும் தாமரை ஒத்திருப்பது புஷ்பகாச சுகுமாரமாய் சர்வ கந்தமாய் அமிர்த சொந்தியாய் என்றோ இருப்பது. விஷ்ணுவனுடைய பரமமான பதபங்கஜம் பொன் போலே பலசாதனமாகவும் தாமரை போலே சாத்தியமாகவும் உள்ள அடி. அந்த அடிகளை போற்றுகின்றோம். சங்கையிலா வகை யமபடராவீர் தளர்விழுதத்தருகே மங்கையர் சூட இருந்தழுதுள்ள மயக்கினும் யான் மறவேன். கங்கையும் நான்மறையும் துளவும் கமழ் கழலிணையும் திருமால் அங்கையின் மீதுளிர் சங்கமும் நேமியும் அஞ்சனமேனியுமே. அந்த கடல் இணைகள் இணைத்தாமரைகள் போன்ற பாதங்களிலே கங்கை ஓடுகிறது, திருத்துழாயின் மனம் வீசுகிறது, வேதம் சொல்லும் சத்தம் கேட்கிறது, இப்படியெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். பரமன் அடிபாடி என்றும் அடிபோற்றி கடல் போற்றி என்று நடுவிலும் அடியே போற்றும் என்று முடிவிலே இங்கும் சொல்ல செய்கிறதென்றோ இவர்களுக்கு அடியிலே உள்ள ஆசை. போற்றும் பொருள், போற்றுகிற பிரயோஜனம், போற்றுவதே எங்களுக்கு பிரயோஜனம். அதற்கு வேறொரு பிரயோஜனம் உண்டோ எனில் அடி போற்றுமை முதலான குற்றேவல்கள் நித்தியமாக செல்ல வேண்டும் என்றே அபேட்சிக்கிறார்களாகையாலே பிரயோஜனாந்தரத்தை விரும்புகையாகிற ஆற்றல் இவர்களுக்கு இல்லை. விரும்பியது பெறப்போகிறோம் என்னும் மகிழ்ச்சியாலே புகழ்பெற்று விளங்கும் இவர்கள் வடிவழகை கண்டு மயங்கி கிடக்கும் அவனை கேளா என்று தொடைதட்டி எழுப்புகிறார்கள். வேதாந்த விழுப்பொருளின் மேலிருந்த விளக்கை விரித்த விட்டு சித்தர் திருமகள். ஆகையாலே வேதமோதின அந்தணனுக்கும் அத்தியனம் சேவிக்கிறாள். நீ போற்றும் பொருள் கேளாய், பிராப்பியம் எங்களுடையது, தப்பச் சொன்னோம், உன்னுடையதென்றோ பொருள். அடிமை கொண்டவன் அல்லவா நீ, பர்த்தாவாகவும் நீ என்றோ பிராப்தாவாகவும் நீ என்றோ என்கிறார்கள். உங்களுக்கும் பிராபியத்தில் அன்வயமுண்டே என்ன? பிறந்த நீ எங்களை பெருகைக்கு நீ முயற்சி செய்தாயா, உன்னை பெருகைக்கு நாங்கள் முயற்சி செய்தோமா என்பதை நினைத்து பார் என்கிறார்கள். நான் எவ்வளவோ காரியத்திற்காக பிறப்பதுண்டு, அதனால் என்னாகும்? என்ன சம் பெற்றம்மை துண்ணும் குலத்தில் பிறந்த நீ இங்கு பிறந்தது யாருக்காக என்பதை விசாரித்தால் ஆகாதோ என்கிறார்கள். பெற்றம்மை துண்ணும் அஜாயமானகா என்ற விடத்திலே பகுதா விஜாயதே அதோஸ்மின் சர்வசோஸ்மின் சம்பவாமி என்னிடத்திலே என்றோ பல்பிறவி பெருமானாக இருக்கிறான். பெற்றம் வசிஷ்ட சுமந்திராதிகள் அருகில் வரவும் அனுமதி மறுக்கும் ராஜகிருகத்திலே முன்னேயோ நாங்கள் வந்திருக்கிறோம். பெற்றோம் பசுக்களை மேய்க்கும் இக்குலத்திலே உன்னை பிறக்கச் சொன்னார் ஆர்? தாழ்ந்தாரை ரட்சிக்கும் குலத்தில் பிறந்துவிட்டு எங்களை ரட்சிக்காமல் இருக்க முடியுமே? குலத்தலைவனுக்கு பிறக்கையாலே குலத்திற்கே பிள்ளையாயிருக்கிறபடி ஆயர்பாடிக்கு அணிவிளக்கு. வந்து பிறந்த குற்றத்துக்காக என்னை என்ன செய்ய சொல்கிறீர்கள்? நீ எதை ஆசைப்பட்டு வந்தாயோ அதை பெற வேண்டும். பால் குடிக்க கால் பிடிக்க வேண்டுமா என்கிறார்கள். பிறந்த நீ எங்களை நீ எங்களுக்காக பிறந்திருக்கிறாய். சூட்டுடன் மாலைகள் தூயன வேந்தி விண்ணோர்கள் அந்நீர் ஆட்டியந்தூபம் தரா நிற்கவே அங்கோர் மாயையினால் ஈட்டிய வெண்ணை தொடுவுண்ண போந்து மிலேற்றுவன்கூன் கோட்டிடை ஆளினை கூத்து அடல் ஆயிரதம் கொம்பினுக்கே என்கிறபடி எங்களின் ஒருத்தியை பெறவன்றோ பிறந்தாய். பெற்றம் எங்களை பசுக்களுக்காவது வேறு இரட்சகர் உண்டு, எங்களுக்கு வேறு இரட்சகர் இல்லை. குற்றேவல் அந்தரங்க கைங்கரியம் கிரியதாம் என்று கூவி பணி கொள்ளிற்று. குற்றேவல் விடுத்தது விடுத்த திசை கருமந்திருத்துவது கருதுமிடம் பொருதல் முதலானவற்றை போல பிரிந்திருந்து சக்கரத்தாழ்வார் மாதிரி கைங்கரியம் செய்வதை நாங்கள் விரும்ப மாட்டோம். சத்திர சாம்ராதிகள் பிடித்தல் அடிவருடுதல் முதலான குறுகிரின்றும் செய்யும் கைங்கரியங்களையே விரும்புகிறோம். கோவிந்தா குற்றேவல் கும்மை முறைகள் இடர்தீர கோவிந்தற்கோர் குற்றேவல் இம்மை பிறவி செய்யாமல் இனிப்போய் செய்யும் தவந்தான் ஏன் என்று ஆண்டாள் சொல்றாள். வழியெல்லா வழியிலும் எங்களை பிரவர்த்திக்க செய்கிறது இக்கூற்றேவலில் உள்ள ஆசை என்றோ எங்களை கொள்ளாமல் போகாது. கைங்கரியம் கொள்ளாமல் இருந்த எங்களாலும் ஆகாது, கைங்கரியம் கொள்ளாமல் இருக்க உன்னாலும் ஆகாது. பிறந்த நீ கொள்ளாமல் போகாது. சாதனத்தை அனுஷ்டித்தவர் பலம் வேண்டாம் என்பாயோ? குற்றேவல் கொள்ள மாட்டாயில் பின் ஏதுக்காக பிறந்தாய்? உண்ணுஞ்சோறு பருகுநீர் தின்னும் வெற்றிலையும் எல்லாம் கண்ணன் என்னும் தசையை எங்களுக்கு விளைவித்தபின் எங்களுக்கு எல்லாமானதை தராமல் இருப்பாயோ?
வளைத்து வைத்தேன் இனி போகலொட்டேன், திருவானை நின் ஆணை கண்டாய் என்றார் ஆழ்வார்கள். நான் கொள்ளும் அந்தரங்க கைங்கரியங்களை வேண்டும் போது கொள்ளுகிறேன், நீங்கள் நோன்புக்கு அங்கமாக பலகால் வேண்டிய பறையை கொண்டு செல்லுங்கள் என்று கண்ணன் சொல்ல, இற்றை பிறகொள்வான் என்றுகான். இன்று ஒரு பிரயோஜனத்தை பற்றி அகல வந்தவர்களோ நாங்கள் நாங்கள் சொல்லும் சப்தத்தை அப்படியே கிரகித்து விட்டாய். ஊராசிவுக்காக பறை என்றது ஒரு வியாஜத்தை கொண்டே எங்களுக்கு வேண்டியது அதுவாகுமோ? அபிமத விஷயம் இருந்தவிடத்தே சென்று தண்ணீர் என்றால் தண்ணீரை வார்ப்பார்களோ என்கிறார்கள். கொள்ளாமற் போகாது, எங்களிடம் நீ கொள்ள வேண்டுமே ஒழிய உன்னிடம் உன்னை ஒழிய வேறொன்று நாங்கள் கொள்ளோம் என்கிறார்கள். இன்று வந்து இத்தனையும் அமுது செய்திடப்பில் நான் ஒன்று நூறாயிரமாக கொடுத்து பின்னுமாளும் செய்வன் என்பாரென்றோ. பசுக்களின் பின்னே தெரியும் உனக்கு எங்கள் வார்த்தைகள் கருத்து எப்படி தெரியும்? அவற்றை தொடர்ந்ததால் அவற்றின் அறிவையே பெற்றாய் போலும். உபய ஸ்வீகாரம் பண்ணுமிடத்திலே குறைவொன்றுமில்லாத கோவிந்தா என்று அவனுடைய ஞானாதி குண பூர்த்தியை சொன்னார்கள். இங்கு தங்களை அகல்விக்கும்படியான வார்த்தைகளை சொல்லுகையாலே மயங்கி கோபமாக வார்த்தை சொல்லுகிறார்கள். கோவிந்தா, எங்களையும் எங்கள் பிராபியத்தையும் மறந்தாலும் உன்னையும் உன் பிறவியையும் மறக்க விட்டோமோ? பூமியை எடுத்த நோக்கில் மகாவராகம் என்று நினைக்கிறாயோ? பூமியை நீரேற்ற வாமனனாக நினைக்கிறாயா? சப சப்த ராசியை பிரித்தெடுத்த ஹம்சரூபியாக நினைக்கிறாயா? அத்தை பிரகாசிப்பித்த ஹயக்ரீவ வேஷமாக நினைக்கிறாயா? ஆதித்யா வந்த அந்தர்வர்த்தியாக நினைக்கிறாயா என்று ஆராயிரப்படி. கோசப்தம் பசுக்களை குறிப்பதோடு அன்றியில் பூமியையும் சப்தராசியான வேதத்தையும் கிரணங்களையும் குறிக்குமாகையாலே கோவிந்த பதத்தை பூமியை தூக்கி எடுத்து அடைந்த மகாவராகத்தையாவது சகச கிரணனுக்கு நடுவே இருக்கும் ஆதித்ய ஆன வர்த்தியாவது குறித்து பிரயோகிக்கிறோம் என்று நினைத்து விடாதே. அவர்களாயில் எங்கள் வார்த்தையை கேளாமல் இருக்க வழியுண்டு. பசுக்களை தேடியடைந்த உன்னையே நாங்கள் கோவிந்தா என்கிறோமாகையால் குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது என்று கருத்து. பறைக்கு ஊராரெல்லாம் கொண்டிருக்கும் பொருளை நான் கொண்டதற்காக கோவிந்தா என்று இகழ்கிறீர்கள். நீங்கள் விரும்பும் குற்றேவல் யாது என்பதை விவரித்து சொல்லுங்கள். இற்றை பொழுதை உங்களோட கழிக்கிறேன் என்று கண்ணன் சொல்ல, எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் இற்றை பொழுதுடன் போவதில்லைகான், இப்பிறவியுடன் கழிவதில்லைகான். இப்பிறவியாலே நீ எவ்வளவு பிறவி எடுத்தாலும் அங்கெல்லாம் உன்னை தொடர்ந்து அடிமை செய்ய வன்றோ நாங்கள் பாரிக்கிறது. நாங்கள் எல்லா ஜென்மங்களிலும் வைஷ்ணவனா இருக்கையாயே நான் விரும்புகிறேன் என்று ஜிதந்தையில் ஜென்மத்தை அனுபவிக்கிறார்கள்.
உந்தன்னோடு நீ பரமபதந்தோறும் போனால் அங்கேயும் உன்னோட தெரிய வேணும். உற்றமையாவு நீ பிறக்கும் மேன்மைக்கெல்லாம் உனக்கு உறவினராகவே பிறக்க கடுவோம். இன்ன உறவு என்று விசேஷிக்காமையாலே மாதா பிதா பிராதா சுகிருத் பர்த்தா பந்து நன்மக்கள் எல்லா உறவும் நீயே ஆக வேணும். எம்பிரான் எந்த என்னுடைய சுற்றம் எனக்கரசு என்னுடைய வாழ்நாள் அம்பினால் அரக்கர் வெறுக்கொள நெருக்கி அவருயிர் செகுத்தயம் அண்ணல் அம்புலாஞ்சோலை மாமதில் தஞ்சை மாமணி கோயிலே வணங்கி நம்பிகாழுய நான் கண்டு கொண்டே நாராயணாவென்னும் நாமம் என்கிறபடி உற்றோமே யாவோம். நான் பிறக்கும் பிறவிதோறும் உறவினராக உறவினராக பிறக்கும் இத்தனைதானா உங்களுக்கு வேண்டுவது என்ன? ஆட்சிவோம். உறவாயிருக்கும் ப பலமான கைங்கரியத்தை பெற வேண்டாமா என்கிறார்கள். ஆட்சியை தோன்றிய அச்சுதனான உனக்கு ஆட்சிவோம். எங்களுடைய ஆதங்கத்துக்காக ஆட்சிவோம். உனக்கும் எனக்கும் ஆனந்த ஹேது என்று ஆட்சிவோம் அல்லோம். உன் முகமலர்த்திக்காகவே ஆட்சிவோம். அப்படி சேதனனுக்கும் திருமந்திரத்திலேயும் துவயத்தின் உத்தரகண்டத்திலேயும் நமசப்தத்தாலே கழிக்கப்படும் ஸ்வப்பிரயோஜன அடையே உனக்கே என்னும் வார்த்தையில் சொல்லுகிறார்கள். இப்பிரபந்தத்துக்குள்ளும் இப்பாசுரத்துக்கும் உயிரான அடி இது. பதிவிரதையான ஸ்திரீக்கு பர்த்ரு சம்சிலேஷமாகிற சாரஸ்ய அனுபவம் உண்டானிக்க செய்யும் பகவத் என்று புருஷபோகத்தோபாதி வைத சுதந்திரமாயிருந்தான். சாதாரணமாயிருத்தல் செய்யவே அன்றிக்கே ஈஸ்வரன் முகமலர்த்திக்கே என்று ஹேது. அகம கைங்கரிய ரூபம் என்றுதான் சங்கல்பம். பகவத் கைங்கரிய ரூபம். பகவத் பிரீத்தியர்த்தம் என்று சொல்வது அவன் பிரீத்தி எப்படி உண்டாகும் என்று நாம் சொல்ல முடியாது. அதே பகவத் கைங்கரியமாக சொல்கிறோம். பிரீத்தியை உண்டாக்குவது நீ அல்லவா? நாம் ஆட்சிவோம் கோவிந்தா உனக்கே நாம் ஆட்சிவோம். உருகுட உருவதாவது நீள்குட கூத்தனுக்கு ஆட்சிவதே என்றல்லோ எங்கள் தகப்பனாரும் உபதேசித்தார். நீங்கள் விரும்புவது வேறு ஏதாவது உண்டோ? விண்ணுளார் பெரு நெடுமார் கைமை செய்வாரையும் சிறு மைம்புலன்களையும் சஞ்சலமான நெஞ்சையும் உடையவர்கள் ஆகையாலே இதர விஷய காமங்கள் உண்டாகப் போகின்றனவே என்று பயந்து அவற்றை மாற்றச் சொல்லுகிறார்கள். மற்றெனங்காமங்கள் மாற்று. பரவதனாலத்திலே உள்ள காமத்தையும் மாற்றி அதை உன்னிடத்திலே ஆகும்படி பண்ணு, மற்றொன்றினை காணாவே என்றார் ஆழ்வார். அச்சுவை பெரினும் வேண்டேன் என்றார். கோவிந்தா மற்றேனம் காமங்கள் மாற்று. கோவிந்தனாயிருக்கும் இருப்பையும் தவிர்த்து பரவதனாயிருக்கும் இருப்பிலும் எங்கள் மனம் போலே மனம் இல்லாத பண்ணு. கோவிந்தர்கோர் குற்றேவல் இம்மை போய் செய்யாமல் இனிப்போய் செய்யும் தவந்தாரன் எத்தனையோ வேண்டுவது என்றான். நாங்கள் கைங்கரியம் செய்யும் போது உன்னுடைய அழகானது எங்களை மயக்கி கைங்கரியத்திலே ஈடுபடாமல் செய்யும். அதையும் தவிர்த்து கைங்கரிய பரர்கள் ஆகும்படி பண்ணு. இருவர் கலந்து பரிமாறும் போது அதனால் ஏற்படும் ஆனந்தம் இருவருக்கு ஒத்திருக்கும்படியாகவன்றோ உலகில் நாம் காண்பது. இங்கு அப்படியாக கூடாது. போக்தாவான நீ எங்களை கைங்கரியம் கொண்டு உகப்பதைக் கண்டு நாங்கள் உகக்க வேண்டும். இப்பாட்டு திருவெட்டெழுத்துக்கும் விவரணமாய் இருக்கிறது, அஷ்டாட்சரத்துக்கு விவரணமாய் இருக்கிறது. மிக முக்கியமான பாடல் இது. நீ கோவிந்தா உனக்கு என்று அகாரத்தின் பொருள் அனுசந்திக்கப்பட்டது. உனக்கே எனும் ஏகாரத்தினாலே உகாரத்தின் பொருள் உணர்த்தப்பட்டது. நாம் என்றும் மகாரத்தாலே ஜீவஸ்வரூபம் சொல்லப்பட்டது. உந்தன்னோடு உற்றமேயாவோம் என்று நாராயண பதத்தின் அர்த்தம் அறிவிக்கப்பட்டது. எற்றைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் ஆட்சிவோம் என்று ஆய எனும் சதுர்த்தியின் பொருள் பேசப்பட்டது. மற்றனங்காமங்கள் மாற்று என்று நமசப்தார்த்தம் நவிலப்பட்டது. இப்படி சர்வார்த்தங்களையும் தன்னுடனே போதித்து கொண்டிருக்கும் ஆட்சரத்துக்கு விவரணமாயிருக்க நம் ஆச்சாரியர்கள் இப்பாட்டை மிகவும் ஆதரிப்பார்கள். விடிவோரை எழுந்திருந்து முப்பது பாட்டையும் அனுசந்தித்தல், அது முடியவில்லை என்றால் சிற்றஞ்சிறுகாலே என்கிற பாட்டை அனுசந்தித்தல், அதுவும் முடியவில்லை என்றால் நாம் இருந்த இருப்பை நினைப்பது என்று பட்டர் அள்ளி செய்வார் என்று சொன்னார்கள். எனவே சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரடியை போற்றும் பொருள்களாய் பெற்றமை துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றவிரங்களை கொள்ளாமல் போகாது இச்சைப்பெற கொள்வாண்டு கான் கோவிந்தா. எற்றைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் உந்தன்னோடு குற்றமே அவனுக்கே நாம் ஆட்சிவோம். மற்றிரங்காமங்கள் மாற்று எலோர் எம்பாவாய். ஆண்டாள் திருவடிகளே சரணம். விருந்தாரணி நிவாசாய பலராமானுஜாய ச ருக்மிணி பிராணநாதாய பார்த்தசூதாய மங்களம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். நந்தநந்த சுந்தரியை கோதாயி நித்திய மங்களம். காலையிலே நிறைவான பாட்டான முப்பதாவது பாடல் வங்கக்கடல் கடைந்த மாதவன் என்கிற பாசுரத்தின் உள்ளார்த்தங்களை நாம் அனுபவிப்போம் என்று சொல்லி நிறைவு செய்கிறோம். அடியேன் சீனிவாசராகவ ராமானுஜதாசன்.